எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம thakkali chutney எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கடாய் காஞ்சதும் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் நம்ம வந்து இதில் கருப்பு உளுந்து தான் போட போகிறோம். அதாவது தொளி உளுந்து ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது நல்லா பொரியணும். இதோட பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். இந்தளவு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நூறு கிராம் இதில் சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயமும் வந்து நல்லா வதங்கணும். இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு வத்தல் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்பில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லிச்செடி ரெண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா சுருள சுருள வதங்கணும். இந்த டயத்தில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து இதை நம்ம அப்படியே விட்டுறலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜாருக்கு வந்து இதை நம்ம மாற்றிக்கலாம். அதை நம்ம தனியாக அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை வந்து இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான தோசை, இட்லியோடு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.